வணக்கம் நண்பர்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அந்தியூர் தேர் திருவிழாவில ஆந்திரா புங்கனூர் பிரீடு குட்டை கொண்டாந்துருக்காங்க. பேசிக்கா மினியேச்சர் கிடையாது, நார்மல் குட்டை ரகத்தை சேர்ந்தது இது. இது வந்து இது வந்து பாத்தீங்கன்னா பெருந்துறை ஏரியால இருந்து விவசாயி ஒருத்தர் வளர்த்தி கொண்டாந்துருக்காரு. இந்த மாதிரி ஆந்திரா குட்டை ரகம் வந்து நிறைய கைவசம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு.
பூ திருப்பதி ஏழுமலையானுக்கு இந்த இதனுடைய பால் தான் அபிஷேகம்.
அதே மாதிரி திருப்பதி ஏழுமலையானுக்கு வந்து வெங்கடாச்சலபதிக்கு இந்த அதாவது புங்கனூர் குட்டையோட பாலில் தான் அபிஷேகம் நடக்குங்கிற மாதிரி சொன்னாரு.
இந்த மா
ஓகே, அவர்கிட்ட அப்படியே டீட்டெயில் கேட்டலாம், ஒன்று என்ன விலை வருது என்ன ஏதுன்னு. ஆஹ் அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கங்க.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க. நீங்க எங்கிருந்து வரீங்க, உங்க பேரு?
ஆ ஆ விஜயமங்கலம்.
விஜயமங்கலம். உங்க பேருனா?
விஜய சங்கர்.
சங்கர். ஆஹ் நீங்க வந்து இப்போ புங்கனூர் குட்டை கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாண்ணா.
இது எப்படி லைனேஜ் பிரீடுங்களா என்ன மாதிரி
இது
Welcome to Tamil Singam channel.
Lineage Original.
lineage? ஜோடி கண்ணு மா கண்ணு மாடு ரெண்டு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம், ரெண்டு மாடு ரெண்டு கன்று கொண்டு வந்துக்கிறேன்.
ரெண்டுமே கிடாரி கண்ணுங்களா?
ஒன்று காலை, அது காலக்கன்று, இது கிடாரி கன்று.
இது கிடாரி கண்ணு, அது காலக்கண்ணு.
ஆமாங்க
இது என்ன விலைனா வரும்?
அண்ணா. ஜோடி வந்து கன்று வந்து நாற்பது ரூபா வருங்க. ரெண்டே நாற்பது ரூபா தான் சொல்கிறேன்.
கண்ணு மட்டுமே, அதாவது காலக்கண்ணு கிடாரி கண்ணு நாற்பது ரூபா ரேஞ்சு தான்.
ஆமாம் சொல்கிறேன். ஆமாம்,
மாட்டோட வாங்கினாங்களா
மாட்டோடு வாங்கினா ஒரு எழுபது ரூபா வருமண்ணா.
எழுபது ரூபா ரேஞ்சு வரும்.
ஆமாம்
கிட்டத்தட்ட ரெண்டு ஜோடி வச்சிருக்காங்க. மாடு கண்ணு சேர்ந்து எழுபது ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பேசினா அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இது வந்து எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க கட்டுத்தரையில?
அண்ணா, கட்டுத்தரையில் கட்டுத்தரையில் ஒரு நாலு உருப்படி அஞ்சு உருப்படி அவ்வளோதாங்க.
இது போக இது போக நாலஞ்சு உருப்படி இருக்கு.
ஆமாங்க,
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணா அங்க கூட வந்து வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்
சரி ஓகேண்ணா. இந்த புங்கனூர் குட்டைங்கிறீங்க, இது என்ன சிறப்புன்னு கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
அண்ணா. இது பால் வந்து நல்லா இருக்குங்கிறாங்க. அது இப்போ நல்லா தான் இருக்குங்க. நானும் கறந்துட்டு தான் இருக்கேன்.
பால் நீங்க இப்ப நம்ம காங்கேய நாட்டு மாட்டு பாலுக்கும் இந்த புங்கனூர் குட்டையோட நாட்டு மாட்டு பாலுக்கும் என்ன டிஃபரெண்ட்?
இது பால் தயிர் மணமாக இருக்குங்க.
பால் கம்மியாக வருங்க. திக்கா இருக்கு, பால் திக்கா இருக்கு, டைரி ஜாஸ்தி வரும், நல்லா சத்தா இருக்கு.
நல்ல சத்துமானமா இருக்கும்.
ஆ
ஆமா,
சரி சரி.
ஒரு ஒன்றரை லிட்டரு தான் இருக்குங்க.
ஒன்றரை லிட்டர் தான் பால் கறக்கு. பால் கறந்தாலும் நல்லா சத்தான பால், நாட்டு மாட்டு பாலை விட நல்லா இருக்கு.
அதாவது நம்ம காங்கேய மாட்டு பாலை விட சத்து அதிகமா இருக்குங்க.
சத்து அதிகமா இருக்கு கண்டிப்பா.
ஆமாம் ஆமாம், கேரண்டி.
சரி சரிங்க.
கெட்டியும் நல்லா இருக்கும்.
கெட்டி, அதாவது திக்னஸ் அதிகமா இருக்கு.
கெட்டியா இருக்கு, திக்னஸ் ஜாஸ்தியா இருக்கு.
சரிங்க. இது கொம்பெல்லாம் வராதாண்ணா?
கொம்பு வருங்க.
கொம்பு
கொம்பு வர்றதும் இருக்குது, கொம்பு வராதும் இருக்குதுங்க.
வராதும் இருக்கு.
கொம்பு வராது, அது லைட்டா
இங்கே வந்திருக்குது வருங்க.
அது லைட்டா வந்துருக்கு, நார்மலா சிறுசா தான் வரும்.
பெரிய கொம்பெல்லாம் வராது. இந்த வாரம் சின்ன நார்மல். ஆமாங்க,
சரி ஓகே. இந்த கிடாரி வந்து எத்தனை பல் போட்டிருக்குங்க?
ஆனால் மாடெல்லாம் நாலு பல்லு.
ஆ,
இது இது கண்ணுக்குட்டி, இது எட்டு மாதத்து கண்ணுக்குட்டிங்க.
இந்த இது கிடாரிக்கன்னா அது தாயுங்க,
ஆமாம்,
ஆமாங்க.
அந்த ஜோடியை நிற்கிறது.
அழகு, அதாவது வந்து சின்ன மாட்டில் மேவு, அளவான மேவு, நார்மலாக சிம்பிளாக
சரிங்க.
ஒரு வெள்ளாட்டுக்கு போடுற அளவு இருந்தால் போதும்.
ஒரு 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 ஃபேமிலிக்கு ஒரு வெள்ளாட்டு குட்டி வளர்த்துற மாதிரி இந்த கண்ணுக்குட்டி வளர்த்திக்கலாம்.
தீவன செலவும் கம்மி.
தீவன செலவு கம்மி, பாலும் நீங்கள் பெருசாக எதிர்பார்க்க முடியாது. ஒரு ரெண்டு லிட்டர் ஒன்றரை லிட்டர் அந்த மாதிரி பால் தான் எதிர்பார்க்க முடியும்.
சரி சரிங்க, நல்லாவும் இருக்கும்.
சத்தாக இருக்குது, நல்லா இருக்கு. ஆமாங்க.
இப்போ மெயின் வந்து இந்த பா நம்ம காங்கேயம் பிரீட்ல பார்த்தீங்கன்னா இந்த பாய்ச்சல் குடம், மிரளி அந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனை வரும்.
அந்த மாதிரி இதில் இருக்கவே இருக்காது,
அதிகமாக இருக்காது இதெல்லாமே.
ஏன் பண்ணோம்னா நம்மளே இழுத்தள்ளி அந்த மாதிரிலாம் இது போர்ஸ் அதிகமாக இருக்குங்களா?
இருக்காது
ஆ, அது மாதிரி
அந்த மாதிரிலாம் இது இல்லை.
இருக்காது இருக்காது. ஆமாங்க.
ஏன்னா இப்போ பேசிக்காக புதுசாக வாங்குறவங்க வாங்கி வளர்த்துறவங்களுக்கு தெரியும் இல்லைங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கு. நான் நாட்டு மாட்டில் நிறைய ப்ராப்ளம் இருக்கு. இதில் அந்த பிரச்சனை இருக்காது, இருக்காது இருக்காது.
இது அந்த பிரைமரி ப்ராப்ளம் எல்லாம் இல்லை. சரி, இது வந்து ஜோடியாக வந்து கண்ணு மாடு வந்து எழுபது ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க.
ஆமாங்க.
ஒரு ரூபாயிலேருந்து எழுபது ரூபாயிலேருந்து ஒரு ரூபா வரைக்கும் இருக்குது.
ஒரு ரூபா முட்டு இருக்கு.
ஆமாங்க.
அதாவது கண்ணு குட்டிக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டி மாறி.
மாட்டு ஆமாங்க, வே விலை மாறி முன்ன பின்ன மாறு.
சரி சரி. இப்போ இதில் நம்ம நாட்டில் நாட்டு மாட்டில் சுழி பார்க்குற மாதிரி இதுலேயும் சுழியெல்லாம் பார்க்கலாங்களா?
ஆ, பார்க்கலாங்க.
கண்டிப்பாக பார்க்கணுங்க.
சுழி இருக்குங்க.
துணி சுத்தாது.
சுழி இருக்கு. என்னென்ன சுழின்னு அப்படியே சொல்ல முடியுமாண்ணா?
ஆனால் சுழி அது ஒரு அஞ்சு ஆறு சுழி இருக்குங்க.
அது வெளியே அவர்
அது மெயினாக நெத்தி சுழி கரெக்டாக இருக்கானுங்க.
மெயினாக இப்போ மெயினாக நாட்டு மாட்டுக்கே பார்த்தீங்கன்னா என்னென்ன சுழி
மெயினாக நெத்தி. ஆமாம்.
இந்த இந்த சுழிங்க, இது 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 இங்கே ஏறக்கூடாதுங்க.
பார்த்தா போதுங்க. ஆ சரிங்க.
அதுதான் மெயினு. இங்கேயும் இதுங்க, அப்புறம் இதுங்க.
இந்த மூணு சுழி பார்த்தாவே போதும்.
ஏய்
முதலி சுழி.
ஆ, அதெல்லாம் கரெக்டாக இருந்தால் சரிங்க.
வர
சரிண்ணா. இது மாதிரி நாட்டு மாடுகள், அதாவது புங்கனூர் கூட்டா வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாமா?
ஆ, புங்கனூர் குட்டை நாட்டு மாடு,
நாட்டு மாடு காங்கேயம் பிரீடும் பண்ணுறீங்களா?
காங்கேயம் பிரீடு இருக்குங்க.
அது என்ன ரேட் வருங்க?
அது வந்து இது இருக்குங்க. காங்கேயம் பிரீடில் வந்து கருப்பு இருக்குங்க, காராம்பசு.
கருப்பு காராம்பசு, காராம்பசு கிடாரியா காளை எல்லாமே இருக்கு.
ம், கிடாரி கா மாடு. ஆமாம்.
அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க, தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
Nine four eight triple six two six eight six eight six.
Two six eight six. Vijayamangalam தேருக்கு இது கொண்டாடவே இல்லை,
Vijayamangalam தேருக்கு நான் விஜயமங்கலம் தான், ஆனால் கொண்டு வரல, நான் கொண்டு வரல.
அதான் கேட்குறேங்க. ஏன்னா விஜயமங்கலம் தேர் ரெகுலராக வந்துருக்கணுமா, அதனால கேட்டேங்க.
வாங்க அடுத்த வருஷம். நானே கொஞ்சம் எனக்கு டைம் இல்லைங்க, நானே இப்போ தான் வந்திருக்கிறேன். வீதெல்லாம் பார்த்துக்கோங்க, நான் வரமாட்டேன்.
அவங்க முன்னாடியே கொண்டாந்துட்டாங்க கூட இருக்கிறவங்க. சரி ஓகே.
நான் வந்து போயிடணும், நீ சிதங்கூர் இருப்பும் போயிடுவேன்.
சரி சரிங்க. சரி ஓகே. நான் இந்த மாதிரி காராம்பு, அதாவது காராம்பசு கிடாரி இல்லைன்னா நம்ம புங்கனூர் குட்டையில மாடுகள் கன்றுகள் வேணும்னா அண்ணனை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஏய்,
கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை அடி ஹைட்டு தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
மூணு அடி கரெக்டாக மூணு அடி தான் இருக்குது.
மூணு அடி மூணு அடி தான் மூணு அடி ஹைட்டு தான் இருக்கு. ஆனா இதுலயே வந்து இன்னும் குட்டா இருக்கு தெரியுங்களா, மினியேச்சர்னு சொல்லி அது ஒரு லட்சம் ரூபா வரும்.
அது இருக்குதுண்ணா, அதான் அது ஒரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த கண்ணுக்குட்டி ஒரு லட்ச ரூபா சொல்லுவாங்க.
இந்த சைஸ், அதாவது மாடு இந்த சைஸ் தான் வரும்.
ஆமாம் ஆமாம்.
அது ஒரு லட்சம் ரூபா வருங்களா?
அது அங்கே இருக்குங்க, அந்த லாஸ்ட்டில் இருக்குங்க.
லாஸ்ட்ல வச்சிருக்காங்க.
ஆ,
சரி ஓகேண்ணா, சரி ரொம்ப நன்றி.
அது பால் கறக்க முடியாதுன்னா இதில் கறக்கலாம்.
இதுல கறந்துக்கலாம். சரி ஓகே. தேவைப்படுறவங்க அண்ணனோட அலைபேசி தொடர்பு கொண்டு நேரில் வந்து பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கோங்க நண்பர்களே.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.